ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம வாழ்க்கையில ரொம்ப பெரிய பிரச்சனையா மாறிக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்தை பத்தி தாங்க பேச போறோம். 60 வயசுக்கு மேல மலச்சிக்கல், அதாவது மோஷன் சரியா வராம இருக்கிற பிரச்சனை. இதோட காரணம் என்ன, எப்படி சரி பண்ணலாம், யாருக்கெல்லாம் மருந்து வேணாம், இயற்கை உணவுகள் என்னென்ன, நம்ம வாழ்க்கையில செய்ய வேண்டிய மாற்றங்கள் என்னென்னன்றதை பத்தி சிம்பிளா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உடம்புல உள்ள கழிவுகளை வெளியேற்றது ரொம்பவே அவசியங்க. ஆனா தற்போதைய உணவு பழக்கங்களால நிறைய பேர் மலச்சிக்கல் பிரச்சனையை சந்திச்சுட்டு வரோம். இந்த மலச்சிக்கலை போக்க வீட்டுல உள்ள சில பொருட்கள் என்னென்னு இப்போ நான் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மலச்சிக்கல் அப்படின்றது சின்னவங்கல இருந்து பெரியவங்க வர எல்லாருமே சந்திக்கிற ஒரு பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் நம்மளோட ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம் தாங்க. இப்போ யாரும் நார்ச்சத்துக்கள் நிறைய உணவுகளை எடுத்துக்கொள்றதே இல்லை. பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், நார்ச்சத்து இல்லாத கொழுப்பு உணவுகள், இது எல்லாமே நமக்கு மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையை கண்டுக்காம விடும்போது அது அப்படியே குடல் சார்ந்த பிரச்சனையா மாறிடுதுங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க குடல் புழுக்கள் தொந்தரவு அதிகமா இருக்கும். உணவு கழிவுகள் வெளியேறாதால சரியா பசிக்காது. குடல் புழுக்கள் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி ஊட்டச்சத்து பற்றாக்குறைய குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஏற்படுத்த ஆரம்பிச்சிரும். எனவே உங்க மலச்சிக்கல் பிரச்சனையை அசால்ட்டா விடக்கூடாதுங்க. காலையில எழுந்ததுமே காலை கடன் முடிக்கும் பழக்கம் இருக்கணும். மலம் எளிதா வெளியேற நீங்க மருந்து மாத்திரைகளை சாப்பிட வேண்டும் அப்படின்ற அவசியமே கிடையாது. உங்க வீட்டுல இருக்கிற பொருட்களை கொண்டே உங்க மலச்சிக்கல் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். சரி வாங்க, எந்த மாதிரியான பொருட்கள் மலச்சிக்கலை போக்க உதவியா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மலச்சிக்கல், நம்ம தினமும் மோஷன் ஒழுங்கா வராம இருந்தா அதுதான் நம்ம மலச்சிக்கல்னு சொல்றோம். ஒருவர் வாரத்துக்கு 3 தடவை மட்டும் மோஷன் போறது கூட மலச்சிக்கல் தான். மோஷன் குருட்டு கல்லு மாதிரி கெட்டியாகுங்க. வயிறு வலி, வாந்தி, ப்ளோட்டிங், காலையில எழுந்ததுமே மோஷன் போக முடியாம இருக்கிறது வயதானவங்களுக்கு இது நிறைய காமனா மாறிக்கிட்டு இருக்கு. 60 வயசுக்கு மேல மலச்சிக்கல் ஏன் அதிகமா வருது தெரியுமா? குடல் இயக்கம் குறைவா இருக்கும். வயசான பிறகு இன்டெஸ்டைன் ஸ்லோவா மாறுங்க. அப்போ மோஷன் அடியடியா மூவ் ஆகுது, கெட்டியாகும். தண்ணீர் குடிக்கிற அளவு குறையும். வயசானவங்க தண்ணி தாகம் கம்மியா தெரியும். அதனால தண்ணீர் அதிகமா குடிக்காததால இந்த மலச்சிக்கல் ஏற்படும். ஃபைபர் சாப்பாடு குறையப்படும். சோளம், கேழ்வரகு, காய், பழம் இன்டேக் எல்லாமே ரொம்ப கம்மியாயிடும். இதனால கூட மலச்சிக்கல் ஏற்படுது. கால்சியம், அயன் மாத்திரை சைடு எஃபெக்டா இருக்கலாங்க. வயதானவங்க இந்த சப்ளிமெண்ட்ஸை ரொம்ப அதிகமா கொடுக்கப்பட்டு எடுத்துட்டு இருக்காங்க. இதனாலையும் மலச்சிக்கல் ஏற்பட அபாயம் இருக்கு. உடல் இயக்கம் குறைவா இருக்கும், நடக்கிறது குறைஞ்சிருக்கும், ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது மோஷனை ஸ்லோவாக்கும். மன அழுத்தம், ஹார்மோனல் சேஞ்ச், இதன் காரணமா கூட வயிறு ஒரு செகண்ட் பிரெயின் மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸா நேரா பவுல் மூமெண்ட்க்கு எஃபெக்ட் கொடுக்குங்க.
டயபெட்டிஸ், தைராய்டு, பார்க்கின்சன் போன்ற நோய்களால குடலோட இயல்பான இயக்கத்தையே ஸ்லோ பண்ணிடும். இந்த ரீசனால கூட மலச்சிக்கல் ஏற்படும். இந்த மலச்சிக்கலால ஏற்படுற ஆபத்து என்னன்னு தெரியுமா? பைல்ஸ், வயிற்று உப்பசம், தோல் பிரச்சனை, உடல் சோர்வு, வயிற்று எடை கூடுதல், நீரிழிவு கட்டுப்பாடு கெடுதல், அதிக வாயு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட அபாயம் இருக்கு. 60 வயசுக்கு மேல மலச்சிக்கல் தீர என்னென்ன உணவுகள்னு இப்ப நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் அந்த லிஸ்ட்ல இருக்கிறது பப்பாளி. குடல் இயக்கம் அதிகரிக்கும். பாப்பைன் அப்படின்ற என்சைம் மோஷன் சாஃப்டாக்க உதவியா இருக்கு. காலையில வெறும் வயிற்றுல அரை கப் சாப்பிட்றது போதுமானது. சேனைக்கிழங்கு அதிக ஃபைபர் கொண்டது. ஸோ மோஷனை ஸ்மூத் பண்ணும், வயிறு சூடு குறையுங்க. ராகி, கேழ்வரகு கூழ் சொலுபல் இன்சொலுபல் ஃபைபர் ரெண்டுமே கான்ஸ்டிபேஷனுக்கு நம்பர் 1 சொல்லப்படுது. சுண்டல் வகைகள் பச்சை பயிறு, கடலை, காராமணி கட் பாக்டீரியாவை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ பவுல் மூமெண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுது. வாழைத்தண்டு யூரினரி சிம்டம்ஸ் மற்றும் டைஜஸ்டிவ் சிஸ்டம் ரெண்டுத்துக்குமே ஹெல்ப் பண்ணுது. கான்ஸ்டிபேஷன், அசிடிட்டி ரெண்டுத்துக்கும் யூஸ் ஆகுங்க. இளநீர், அதாவது tender coconut water, hydration, natural electrolytes, மோஷனை soft பண்ணுது. முருங்கைக்கீரை மைல்ட் லாக்ஸிட்டிவ் வச்சதுங்க. வைட்டமின் சி, அயன் ரெண்டும் இருக்கிறதால கட்டோட மூமெண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணும். பொமோகிரானேட்டோட சீட்ஸ் மெலிந்த மோஷன் மெதுவா வெளியேறும். கட் லைனிங் நல்லா பாதுகாக்க இது உதவியா இருக்கும். முட்டைக்கோஸ், கேரட், பீட்ரூட் ராவா சேலடா கொடுத்தோம் அப்படின்னா பெஸ்டா இருக்குங்க. பவுல் மூமெண்ட்டை டெய்லி ரெகுலரா இது பாதுகாக்குது. பனானா, நேந்திரம் பழம், இது ஸ்டீம் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட கான்ஸ்டிபேஷன் சரியாகும். அதுவும் மார்னிங்ல எடுத்தா செம்ம பெனிஃபிட் கிடைக்கும். எள்ளெண்ணெய் ஒரு ஸ்பூன் காலையில சாப்பிட்டோம் அப்படின்னா இன்டெஸ்டைன் லூப்ரிகேஷனை கொடுக்கும். வார்ம் வாட்டரோட கொஞ்சமா லெமன் சேர்த்து சாப்பிட்டோம்னா பவுல் மூமெண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணும், கேஸ் பிரச்சனையை குறைக்குது. இசாப்குல் ஹஸ்க் சீனியர் சிட்டிசனுக்கு சேஃப்னு சொல்லலாங்க. நீர் சேர்த்த பவுலுக்கு நம்ம இதை சாப்பிட்றதால ரொம்பவே நல்லதா இருக்கும். அடுத்தது கேர்டும் பனானாவும், இந்த காம்போ செம்மையா இருக்குங்க. ப்ரோபயோட்டிக் பிளஸ் ஃபைபர் குடல் பாக்டீரியாவை ஸ்ட்ரென்த் பண்ணும். தேனும் வெந்நீரும் ஜென்டில் லாக்ஸேட்டிவா இருக்குங்க. சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு சேஃப் ரெமெடின்னு சொல்லலாம். குடல் சுத்தமா வைக்கிற காலை ரொட்டீன் என்ன தெரியுமா? ஸ்லீப்ல இருந்து எழுந்ததுமே 10 நிமிஷத்துக்கு ஒரு டம்ளர் வார்ம் வாட்டர் குடிக்கணும். 5 நிமிஷத்துல பிரீத்திங், டீப் இன்ஹேல், எக்ஸேல் மாதிரியான விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணலாம். 10 நிமிஷம் ஸ்லோவா வாக் போகலாம். டாய்லெட்க்கு அழுத்தம் போடக்கூடாதுங்க, ரிலாக்ஸ் பண்ணணும். பாத்ரூமுக்கு போகும்போது ஃபிக்ஸ் டைம் உருவாக்கிக்கணும். ரெகுலரா அந்த டைம்ல தான் நம்ம ரெஸ்ட் ரூம் போறதை வழக்கமா வச்சுக்கணும். நம்மளோட வாழ்க்கையில சில மாற்றங்கள் ஏற்படுத்துறதன் மூலம் கூட நம்மளால இந்த மலச்சிக்கல்ல இருந்து வெளிவர முடியும். தினமும் 2.5 லிட்டர் தண்ணீருங்க நேரம் வச்சு குடிக்கணும். தாகமா இருந்தாதான் குடிக்கணும் அப்படின்ட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை. தண்ணீர் ஒரு நாளைக்கு கண்டிப்பா 3 லிட்டர் குடிக்கிறத நம்ம பழக்கமா வச்சிருந்தோம் அப்படின்னா மலச்சிக்கலை தீர்க்க முடியும். 30 நிமிஷம் வாக்கிங் போகணுங்க.
பவுலுக்கு மொமெண்ட் கொடுத்தாதான் நம்மளோட மலச்சிக்கல் தீர்க்க முடியும். பவுலுக்கு மொமெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா இது ரொம்பவே ஒரு முக்கியமான எக்ஸசைஸா இருக்குங்க. வாக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நைட் உணவு ஒரு 7 மணிக்கு முன்னாடி சாப்பிட்றது நல்லதுங்க. லேட் டின்னர் கான்ஸ்டிபேஷனுக்கு ஒரு பிக்கஸ்ட் ரீசன்னு சொல்லலாம். ப்ராசஸ்டு ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும். மைதா, பேக்கரி, ஆயில் ஐட்டம்ஸ், பிஸ்கட்ஸ் இது எல்லாத்தையுமே தவிர்க்கிறது நல்லது. ஃபைபர் கண்டிப்பா 25ல இருந்து 30 கிராம் ஒரு நாளைக்கு எடுத்துக்கிறது நல்லதுங்க. ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். அதிக ஸ்ட்ரெஸ்ஸோ ஆன்சைட்டியோ இருந்தாலோ வயிறு நெருக்கம் பவுல் மூமெண்ட்டை ஸ்லோ பண்ணும். ஹோம் ரெடிஸ் என்ன தெரியுமா? எள்ளெண்ணெய், வார்ம் வாட்டர் இதை சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா மலச்சிக்கல் தீர்க்கும். நெய்யோட கொஞ்சமாக ஹாட் ரைஸ் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ட்ரை கிரேப்ஸ் அதை வந்துட்டு 5 சோக் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லையா முந்திரியை சோக் பண்ணி சாப்பிடலாம். வெந்தயத்தை இரவுல ஊற வச்சுட்டு அதை மறுநாள் காலையில நம்ம குடிக்கிறதால நம்மளால இந்த மலச்சிக்கல்ல இருந்து வெளில வர முடியும். அதிமதுர சாறு இதை நம்ம குடிக்கிறதால நம்மளால மலச்சிக்கல்ல இருந்து வெளில வர முடியும். என்ன மாதிரியான உணவை தவிர்க்கணும் தெரியுமா? அதிகமா டீ காஃபி குடிக்கிறத தவிர்த்துருங்க. மைதா, டீப் ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸை தவிர்க்கிறது நல்லது. அளவுக்கு அதிகமா ரெட் மீட் எடுத்துக்கிறதையும் தவிர்க்கணும். கார்பனேட் ட்ரிங்க்ஸை தவிர்க்கிறது நல்லது. நிறைய அரிசி பொருட்கள் மற்றும் வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸ்குவாட் பாட்டை அவாய்ட் பண்றது நல்லதுங்க. ஸ்டூல் ரைசர் யூஸ் பண்றது நல்லது. வீக் பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ்க்கு 5 நிமிஷம் எக்ஸசைஸ் மாதிரி கொடுக்கலாம். சுகர், டயபெட்டிஸ் உள்ளவங்க ஸ்வீட் ஃப்ரூட்ஸை லிமிட்டடாக எடுத்துக்கிறது நல்லதுங்க. தைராய்டு, ஹார்ட் பேஷண்ட்ஸ் இவங்க எல்லாருமே மெடிசன் தின்னிங் இதெல்லாம் எடுத்துக்கிறதால டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதன் பிறகு இதை எடுத்துக்கொள்ளலாம். டெய்லி நம்ம வந்துட்டு இந்த குடல் சுத்தம் செய்யறதுக்கான ஒரு டயட் பிளானை வச்சுக்கலாம். டே 1 பப்பாயாவும் கீரையும் எடுத்துக்கலாம். டே 2 மில்லட் கீரை ப்ளஸ் வந்துட்டு கேரட்டை சாலடாக எடுத்துக்கலாம். மூணாவது நாள் வாழைத்தண்டு ஜூஸ் எடுத்துக்கலாம். நாலாவது நாள் தால் ரைஸ் கீ எடுத்துக்கலாம். அஞ்சாவது நாள் கர்ட் ரைஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். 6 வெஜிடபிள் சூப்ஸ் எடுத்துக்கலாம். 7 ஃபுல் ஃபைபர் வெஜிடபிள்ஸ் டேவா வச்சுக்கலாம். ஒவ்வொரு நாளும் எப்படி சாப்பிடணும் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். மலச்சிக்கல் அப்படின்றது வயதானவர், அதுவும் 60 வயசுக்கு மேல காமனா இருக்கும் பிரச்சனைனா, ஆனா உங்க வாழ்க்கையை முழுக்க அவதிப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இயற்கை உணவு, தண்ணீர், நடக்கிறது, சிம்பிள் ரொட்டீன்ஸ் இதெல்லாமே பாக்குறதால இந்த பிரச்சனை 100% கண்ட்ரோல் ஆக முடியும். நீங்க மலச்சிக்கல் தீர என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.